அனைவருக்கும் வணக்கம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற ஒரு ஒரு மாதமும் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் சில சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்து மாதத்தில் இருக்குது. வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சவால்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் அடையிற மாதிரி இருக்கும். உங்களுடைய அனைத்து பணிகளுமே இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாராட்டுற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சு, செயல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்குது. அது உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு டீமாக ஒரு வேலை செய்வீங்க. அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாபகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இவங்க வந்து தனியாக வேலை செய்கிறது தான் அதிகம் விரும்புவாங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கூட்டு தொழில் சிறப்பாக இருக்குது. அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். நல்ல பலன்கள்லாம் இந்த மாதத்தில் நிறைய எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கூட இந்த டைமு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய மனதில், ஆழ் மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருந்தது இல்லையா, அந்த கவலை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் உணருவீங்க. இதுனா வரைக்கும் ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காது. இந்த எல்லாமே மாறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய அனுபவங்கள்லாம் இந்த மாதத்தில் நிறையவே கிடைக்கும். அந்த அனுபவம் உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி இந்த டைம் அழைச்சிக்கிட்டு செல்லும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே வரும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் உடற்பயிற்சி கொஞ்சம் தேவைப்படுது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உடல் உடல் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது நல்லது.
நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த டைமு உங்களுடைய கதவை தட்டும் அப்படின்னே சொல்லலாம். அதற்காக கூடுதலாக கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரையிலுமே இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் நடந்தாலும் சரி அதில் நிறைய நன்மைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே சீர்தூக்கி பார்ப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு நன்மை இருக்கும், இதில் நம்ம வேலையை இறங்குனோம்னா எந்த அளவுக்கு நமக்கு ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்ப தான் அவங்க செயல்படுவாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனாவசியமாக சின்ன சின்ன செலவுகள் வரும், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெரிய பதவி இதெல்லாம் தேடி வர இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் போன்றவையெல்லாம் அமைய இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு யோகம் உங்களுடைய கதவை தட்டும். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேற்று இனத்தவராலோ அல்லது மதத்தவராலோ ஏதாவது சின்ன சின்ன நன்மைகளும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சிலர்லாம் பார்த்திங்கன்னா வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்ப தலைவிகளை பொறுத்தவரையிலும் இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே சுய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குடைய நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அது எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த டைமு வெற்றி காணுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் குடியிருப்பீங்க, சொந்த வீடு கட்டி குடிபெயர்வதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் நினைத்ததை இந்த மாதத்தில் சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் துர்க்கை அம்மனை ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் போய் வழிபட்டுட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தேடித்தரும். நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் போய் ராகு காலத்தில் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாவற்றிலுமே கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் ஒரு சில விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. சம சப்தமஸ்தானத்தில் சனி பகவான், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தனஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு. குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிக்கோங்க.
வரவு செலவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு மு முயற்சியிலுமே இந்த டைமு ஈடுபட வேண்டாம். நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வரும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுனால பண நெருக்கடி அப்பப்போ வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் நான் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களில் சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி அதெல்லாம் இப்போ கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். ஜனவரி ஒன்றுலேருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க. புதிய நபர்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பணிபுரிய இடத்துல கூட ரொம்ப அனுசரணையாக அந்த டைம் நடந்து கொள்வீங்க. வீண் பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. புதிய முயற்சி எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால கிரகங்களின் நிலையும் உங்களுக்கு எதிர்மறையாக அமைந்திருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் எந்த ஒரு முடிவுமே எடுக்க வேண்டாம். எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடங்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி முடிவு எடுக்கிறது நல்லது. சூரியனும் சனியும் ராகுவும் உங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரம்பரை நோய் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வரவு செலவுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தினர்கிட்ட மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது ரொம்ப அனுசரணையாக பேசுகிறது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கடன் வாங்குறத கூட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு முடிவுமே இந்த டைம் எடுக்காதீங்க. அதுவும் புதிய நபர்களாக இருந்துச்சு அப்படின்னா முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. சுய ஜாதகத்தையும் தசாபுத்தியும் வைத்து தான் ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உடல் நலத்தில் மட்டும் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் அப்பப்போ வரும். தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். உடல் நலத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுனால மனசு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இல்லாத மாதிரி தோணும். கேதுவும் சனி பகவானும் ராகு பகவானும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை கொடுத்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்தாலும் கொஞ்சம் தெளிவாக யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமுமே இதை தவறாமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் சிம்மராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.